சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்குலாம் ரொம்பவே சூட் ஆகக்கூடிய ஒரு சைட் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டை தொக்குங்க. அதுவும் குடமிளகாலாம் போட்டு செஞ்சோம் அப்படின்னாக்கா சட்டி சோறு உள்ளே இறங்குன்னா பார்த்துக்கோங்க. இந்த முட்டை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தாராளமாக எண்ணெய் சேர்த்து சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய வச்சு எடுத்துக்கோங்க. 5 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு குடமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு குடமிளகாவுமே நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் 3 தக்காளி பழத்தை அரைச்சி இது கூட ஊற்றிட்டு தக்காளி பழத்துலேருந்து பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு தக்காளி பழத்தை நல்லா வதக்கிக்கோங்க. கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு மசாலா பச்சை வாசனை போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வேக வச்சு கீறி வச்சிருந்த முட்டையை இந்த கிரேவி கூட சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் அந்த முட்டைக்குள்ளே இறங்கி ரொம்பவே சூப்பராக இருக்கும். குடமிளகா வேகிறதுக்காக அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஸ்டவ் ஃபுல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்திங்கன்னா அட்டகாசமான முட்டை தொக்கு ரெடிங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபி.